மேலும் இன்றைய முக்கிய செய்திகள்.
மாடம்பாக்கம் தேனுபுரீசுவரர் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்று நேற்றுடன் ஒரு வருடம் நிறைவடைந்ததையடுத்து 1008 சங்காபிஷேகம் நடைபெற்றது. சென்னையின் புராதனமான திருக்கோயில் மாடம்பாக்கம் அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் திருக்கோயில் புராணச் சிறப்பும் வரலாற்றுச் சிறப்பும் கொண்டது. அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற அற்புத திருத்தலம் இந்த மாடம்பாக்கம் தேனுபுரீசுவரர் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்று நேற்றுடன் ஒரு வருடம் நிறைவடைந்ததையடுத்து ஒரு வருட நிறைவு நாளையொட்டி சிறப்பு யாகம் வளர்க்கப்பட்டது. 1008 சங்குகளில் புனித நீர் ஊற்றி சங்காபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கோவில் நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள், மாடம்பாக்கம் கிராமத்தார்கள், அறங்காவலர்கள், ஊர் பொதுமக்கள், பக்தர்கள் திரளாக பங்கு பெற்றனர். இந்நிகழ்வினிறுதியில் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.